அனைவருக்கும் வணக்கம். சீமான்
வாயில வாழைப்பழத்தை
திரள் நிதியை வாங்கி தின்னுக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு
இல்லாத பிரச்சனையை கிளறி பிரஸ் மீட்டும் வச்சு என்ன அதிபராக்குங்கன்னு கேட்டுட்டு இந்தியால அதிபராட்சிலாம் இல்லைன்னு தெரிஞ்சதும் திரள்நிதி வாங்க கப்பு சிப்புன்னு போயிருவீங்க. Annamalai
பெரிய ஆம்பளை, மீச இல்லாத ஆம்பளை அவரு. கர்நாடகாவில் போலீஸ் வேலைக்கு போடான்னா பொம்பளையை சீண்டிட்டு மாட்டிக்கின பொட்டை பையாம.
புதுமை, புது புது என்டர்டைன்மெண்ட். ஹா, தேடி போற மக்களுக்கான புது வரவுதான் உங்களோட சாட்டையடி சாகசங்கள். இன்னும் கைத்துல தொங்குறது, தகரட்டப்பா டான்ஸ்னு நிறைய பண்ணுவீங்க. மோடி
பிட் பாக்கெட் அடிக்கிறான்டா உங்க மோடி. இந்த நாட்டில் பிட் பாக்கெட்டு காரணம் நரேந்திர மோடி ஒன்று.
வரவு, ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என் கண்ணுக்கு மட்டும் காவியம்னு முதலாளி ஃப்ரெண்டுக்காக ஊரெல்லாம் பொய் சொல்லி காசு வாங்கி கொடுத்துட்டு நீங்க மிக்சர் சாப்பிடுவீங்க. அமித்ஷா
நாய் நக்கின மண்ஜட்டி மாதிரி ஒரு மண்டை.
மறதி, என்ன பெரிய அம்பேத்கர் பகவான் பேரை சொல்லுங்கன்னு பேசிட்டு அது ஏஐ பண்ண வேலைன்னு கல்தா கொடுத்துட்டு பேசுனதை மறந்துருவீங்க. நிர்மலா
அது மூஞ்ச பார்த்துருக்கீங்களா நீங்க? பொழுது வெடியுமா எதிர்க்க போனா.
சேமிப்பு, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவன்ட்ட இருந்து வரிய பிடுங்கி கஷ்டமே இல்லாம சம்பாதிக்கிறவனுக்கு வரிய குறைச்சிட்டு வெங்காயம் பூண்டு இல்லாத சாப்பாடை சாப்பிட சொல்லுவாங்க. பழனிசாமி
மனுஷனை தவிர மற்ற மயிரானுக்கெல்லாம் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் எங்க மச்சான் எடப்பாடிக்கு கிளீனா தெரியுது.
போட்டி, கால்லையே விழுந்து கிடந்த உங்களுக்கு முதுகெலும்பு தேய தேய ஊர்ந்து போக சொல்லி கும்பிடு போட்டி வச்சா முதல் பரிச நீங்க தான் வெல்வீங்க. நன்றி, வணக்கம்.
பிரிசன் மினிஸ்டர் என்ன சொன்னால் ரகுபதி, Annamalai க்கு பொய் சொல்வது மட்டும்தான் வேலையா?
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க.
காலையில தான் வேலை. அவங்க வீட்டில் நேர்ந்து நேர்ந்து விட்டுருக்காங்க. எங்க அம்மா ரகுபதி வீட்டில் நேர்ந்து விட்டுருக்காங்க.
கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
பொய் சொல்றது மட்டும்தான் காலையில இருந்து இரவு வரை இதான் எனக்கு வேலை.
அதுல என்னடி டவுட்?
ஏயா பிரிசன் துறையை கையில வச்சிருக்கிற ஒழுக்கமா ஒரு வேலை செஞ்சிருக்கியா அது வரைக்கும்? எங்கள் வேலை நாயை போல தப்பு பண்ணா கொண்டு வந்து மக்கள்கிட்ட வைக்கிறதா எங்க வேலை.
அச்சோ டே டே நடிக்காதடா. ஏய், நான் என்னைக்குடா உழைச்சது, அது கொலைச்சது கடிச்சது. இதே டயலாக் என்னடா சொல்லுவீங்க? போங்கடா.
எங்கள் வேலை நாயை போல தப்பு பண்ணா கொண்டு வந்து மக்கள்கிட்ட வைக்கிறதா எங்க வேலை.
ரொம்ப நல்லவன் போல பேசாங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். என்னமோ இவங்க தான் ரோக்கிய மாதிரி.
எங்கள் வேலை நாயை போல தப்பு பண்ணா கொண்டு வந்து மக்கள்கிட்ட வைக்கிறதா எங்க வேலை. பதில் சொல்றது உங்க வேலை.
சட்ட ஒழுங்கில் அமைதி காப்போன்றீங்க, ஆனா அந்த சட்ட ஒழுங்கு செயல்படாம இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தானே. ஜாதி இல்லாத சமுதாயம் அமைப்போன்றீங்க, ஆனா அந்த ஜாதி கலவரத்தை ஊக்குவிக்கிறது நீங்க தானே. மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
நாட்டையே உழுக்குன இந்த ஹத்ராஸ் கேஸில் கூட பாதிக்கப்பட்ட நபர்களினுடைய குடும்பத்தை தான் பிடிச்சி துன்புறுத்தினாங்களே தவிர அக்யூஸ்டுகளை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணவே இல்லை. பில்கிஸ் பானு கேஸில் கூட்டு பாலியல் குற்றவாளிகளான பாஜகவை சேர்ந்த நபர்களை விடுதலை செஞ்சது இல்லாமல் அவர்களுக்கு திலகமிட்டு மரியாதை செய்து வரவேற்றார்கள் பாஜக சங்கிகள். இந்த ஆசிஃபா கேஸ்ல அக்யூஸ்டுகளுக்கு சப்போர்ட் பண்ணி பெரும் பேரணி நடத்தினாங்க பாஜகவினர்.
எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் நீங்க எல்லாம் போராடுவீங்களா? இல்ல திமுகவுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னா தான் நீங்க எல்லாம் உயிர் கொடுத்து போராடுவீங்களா?
ஆளுங்கட்சிக்காரன் victim shaming, victim shaming, F I R copy release, இதெல்லாம் நம்ம முறை சொல்லல. வேலையெல்லாம் எழுதுனீங்களா அவன் பேரு?
யாரோ ஒரு பையன் யாரோ ஒரு காட்டு மிராண்டித்தனம் பண்ணாங்கிறதுக்காக நீ சாட்டையில் அடிச்சுக்கிறிய தம்பி. ஒரு பொண்ணை அம்மனமா கொண்டு போய் இருநூறு பேர் அழைச்சிட்டு போய் வீடியோ எடுத்து யார் கற்பழிக்கணுமோ அவன்கிட்டே ஒப்படைச்சிட்டு வரான காவல்துறை. அதுக்கெல்லாம் நாங்க அடி கொடுக்கணும்னா யார் யார் அடிக்கிறது?
பத்திரிகையில சும்மா அதே வந்து அதே அச்சுல போய் பத்திரிக்கை போய் அதே ஞானசேகரன் பேர் அடிச்சுட்டு அதே வெளியே வந்துருச்சுங்களா? சிட்டி ரோபோட் மாதிரி ஏதோ ஒன்று கமல் அறிவாளி உட்கார்ந்துருக்காங்களா இதுல?
இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
சின்மயானந்த் கேஸ் பாருங்கடா, யூனிவர்சிட்டியில அவன் சின்மயானந்த் யூனிவர்சிட்டி நடத்துறான். சுவாமி சின்மயானந்த் எக்ஸ் யூனியன் மினிஸ்டர். பொண்ணு ரேப் கேஸ் கொடுக்குது, பொண்ணை தூக்கி உள்ள போட்டாங்க ஜெயில. ஏண்டா அண்ணாமலை, அதுக்கெல்லாம் கவலை இல்லையடா. குஜராத்ல நாற்பதாயிரம் பெண்கள் காணும். ஒரு I think இந்த ரெக்கார்டு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல ரெக்கார்டு. டிராபிகிங், செக்ஸ் டிராபிகிங் போயிருச்சு எல்லாம். ஏண்டா அண்ணாமலை, அதுக்கெல்லாம் கவலை இல்லையடா.
அதிகமாக பாலியல் பெண்கள் பாலியல் தொந்தரவுக்கு ஆளாவது எந்த மாநிலம் தெரியுமா? எந்த மாநிலம்? சில உத்தரப்பிரதேச மாநிலம்.
இதை விட அது கொடூரமா இருந்துச்சுங்க. அதனால இதை மறந்தாச்சு. அதனால தான் வேறு வழி இல்லாம எங்களை நாங்களே வருத்தி கொண்டு முருகபெருமான்ட்ட போய் முறையிறோம். வேற என்னங்க வழி?
எப்படி சார் நீங்க வாங்க.
என்னடா புத்தலாட்டம் அது?
இப்போ பாரதிய ஜனதால இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒழுக்கக்கேடுக்கு இவர் தினசரி சவுக்கால்ல அடிச்சிட்டு இருக்கணும்.
நான் சுட்டு தூக்கி வீசிட்டு போயிடுவேன் சார்.
தமிழ்நாட்டில் நடந்த மாதிரியான இன்சிடென்ட் வடக்கில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் நிகழ்ந்தால் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. நிகழ்ந்துகிட்டு இருக்கும்போது பாதிக்கப்பட்ட நபர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இதே மாதிரி ஒரே நாளில் சம்மந்தப்பட்ட நபரை அரெஸ்ட் பண்ணுவாங்களா?
வாய்ப்பில்லை ராஜா.
அது சாத்தியமே கிடையாது. அது சொன்ன நாலு பேர் எஃப்ஐஆர் தூக்கிட்டு வருவாங்க, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அதுன்னு வருவாங்க. தூக்கி வெளியே வச்சா தான் சரியா வரும். அந்த மாதிரி ரத்தம் சார் இது. ஏதோ அரசியல் வந்தனால அடங்கி உட்கார்ந்துருக்கிறேன்.
இவரெல்லாம் எச்சிக்கலை ஏகாம்பரம் நினைச்சிட்டியா? என்கவுண்டர் ஏகாம்பரம். காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற எல்லா ரவுடிங்களையும் சுட்டு பொசக்கி வேற வழி இல்லாம எவனும் கடிக்காம இங்க வந்து செட்டில் இருக்காரு.
ஒரு காலேஜ்ல பெண் குழந்தைகள் படிக்கிற இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்கு லாயக்கு இல்ல. ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி என்ன புடுங்க போறீங்க நீங்க?
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க.
Annamalai ஆயிரம் பேசுவான், ஏன்னா மேல எடுத்துட்டு அவன் ஆளு, அதனால அவன் என்ன பேசினாலும் பேசுவான். அதுக்கெல்லாம் இங்கே பேசுறதுக்கு இங்கே இடம் இல்லை. ஒரு சீட்டு கூட இங்கே வரமாட்டான்.
என்ன கேட்கற கேள்வி நியாயம் இருக்கு? ஒன் ட்ரில்லியன் டாலர் என்ன வெங்காயத்துக்குன்னு கேட்கறேன்.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தால் அது அடியும். மானங்கட்ட பசங்களாம் பிச்சை எடுத்து தான்டா ஓட்டு வாங்கினேன். பிச்சை எடுத்து ஓட்டு வாங்கி தானே இந்த நாட்டில் ஆட்சிக்கு வந்த. நீ பிச்சை எடுத்து ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வருவ, நாங்கள் உங்ககிட்ட பிச்சை எடுக்கணும்.
அண்ணா யூனிவர்சிட்டி சிசிடிவி வேலை செய்யாது, பஸ்ஸில் பேருந்து ஓட்ட, மேலே ஏறினா எப்போ இடிஞ்சு விழும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை நோக்கி தமிழகம் செல்லுமா? இது வெக்கமா இல்லை உங்களுக்கு?
தமிழ்நாட்டில் நடந்த இந்த அண்ணா பல்கலை சம்பவத்துக்கு மட்டும் கொதிச்சுட்டு வர்றாங்க. வேண்டியதெல்லாம் நீதிடா, நியாயண்டா, தர்மண்டா அப்படின்னு பத்து பேர் கொண்ட மகளிர் அணியோடு சேர்ந்து ஆளுநர்கிட்ட மனு கொடுக்க சென்னையிலேருந்து மதுரை நோக்கி வந்திருக்காங்க.
திமுக ஆட்சியை அகற்ற வரைக்கும் நான் செருப்பே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதத்தை ஏற்றிருக்காரு. செருப்பு போடாம இருந்தா திமுக ஆட்சி அகற்றிடலாமா?
நான் குமார் அவசரப்பட்டிய.
இனிமேல் Annamalai வாழ்க்கையில் செருப்பே போட முடியாது.
அதுவும் குற்றவாளியை கைது செய்து சிறையில் அடைச்ச பிறகும் இவங்களுடைய போராட்டம் தொடருதுன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
சுகமா இருக்கீங்க.
அண்ணாமலைஜியை பார்க்க போகணும்.
எதுக்கு?
ஆப்பிளும் ஹார்லிக்ஸும் வேற வாங்கிட்டு போகணும்.
ஏன் ஆபரேஷன் கிப்ரேஷன் எதுவும் பண்ணிருக்காரா?
சென்னையில ஒரு காலேஜ் பொண்ணுகிட்ட ஒரு பொறுக்கி பையன் செக்ஷுவலா ஹராஸ் பண்ணியிருக்கான் இல்லையா, அந்த அயோக்கியனை தூக்கி டிஎம்கே கவர்மெண்ட் ஜெயில போட்டுருது.
ஆமா
அதனால எங்க அண்ணாமலைஜி தன்னை தானே சாட்டையால அடிச்சுட்டு இருக்கு. மட்டும் இல்ல தெரியுமா, எங்க அண்ணாமலைஜி இனிமே செருப்பே போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு சபதம் வேற எடுத்திருக்கு.
ஆட்சி அமைக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் நான் செருப்பு போட மாட்டேன், சட்டை போட மாட்டேன், வேட்டி கட்ட மாட்டேன்னு சொல்லியிருந்தா இன்னும் டேஞ்சராக இருக்கும்.